எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு மிதுன ராசிக்கான பலன்களை பார்க்க போகிறோம். இந்த வருடம் வந்து மிதுன ராசிக்கு வந்து வேலை, திருமணம், காதல், பணம், ஆரோக்கியம் எப்படி இருக்கும், இந்த மாதம் நல்ல பலன்கள் எதை நல்ல பலன்கள் என்ன, எதை எதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஓவராலாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு வந்து புதிய வேலை வாய்ப்பு இருக்கும். நல்ல வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வரும். நல்ல பலன்கள் உண்டாகும். மன அழுத்தம் குறையும். புதிய வாய்ப்புகள், புதிய தொடக்கம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு வேலை விஷயத்தை பார்க்கலாம். வேலை வந்து தேடுவதில் வந்து நல்ல வேலை, புதுசாக வேலை தேடுறீங்கன்னா உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வு, புதிய பொறுப்பு இந்த மாதிரி கிடைக்கும். அதுவும் ஐடி, மீடியா, சேல்ஸு, ஆன்லைனு இந்த மாதிரி இடத்துங்களில் வேலை செய்கிறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏப்ரல் மாதம் டு ஆகஸ்ட் மாதம் நல்ல காலம். அந்த நேரத்தில் நல்லா உங்களுக்கு கிடைக்கும். தொழில் தொடங்க வந்து நினைப்பவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து ரொம்ப சூப்பரான வெற்றியை தரும். இப்போ பணம் சம்மந்தமான பொ இதை பார்க்கலாம். பணம், பொருளாதாரம், வருமானம் வந்து நல்லா உயரும். உங்களுக்கு நல்ல சேலரி, இன்கம் நல்லா வரும். ஒரு வேலை இல்லாமல் பல வேலை செய்வீங்க. பல வேலையிலேருந்து உங்களுக்கு இன்கம், மல்டிபிள் இன்கம் வந்து வரும். பழைய கடன்கள் வந்து இருந்துச்சுன்னா படிப்படிப்படியாக குறைஞ்சிரும். கடன்களே கொ கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். ஆனால் லக்ஸரி லைஃப் வந்து நீங்கள் எடுக்கக்கூடாது. லக்ஸரி லைஃபாக வந்து அதாவது தாம் டும்னு நீங்கள் செலவு பண்ணக்கூடாது. செலவுகளை கட்டுப்படுத்தணும். ஜூன் நவம்பர் மாதம் வந்து பண வரவிற்கும் உண்டான மாதம் உங்களுக்கு. திருமணம், காதல், குடும்பம் பற்றி பார்க்கலாம். திருமண பேச்சுவார்த்தை வந்து இப்போ வந்து சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நல்ல வாழ்க்கை துணை உங்களுக்கு கிடைக்கும். காதல் வந்து நினைத்தபடி சாதகமாக நடக்கும். திருமணம் மாணவர்களுக்கு குடும்பத்தில் வந்து சந்தோஷம் இருக்கும். திருமணமானவர்களுக்கு மே செப்டம்பர் மாதம் உங்கள் திருமணத்துக்கும் காதலுக்கும் சிறந்ததாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு வந்து பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாது. மன அழுத்தம் மட்டுமே இருக்குது. கவலையை வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கணும். கவலை இருந்தாலும் மன அழுத்தம் வரும். தூக்கம் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குது. தூக்கத்தை நல்லா தூங்குறதுக்கு கொஞ்சம் நீங்கள் வழியை பார்த்துக்கணும். உணவு முறையில் கொஞ்சம் கவனம் கடைபிடிக்கணும். உணவு முறை கட்டுப்பாடு அவசியம். நடைபயிற்சி செய்யுங்க, தியானம் பண்ணுங்க. நல்லதொரு மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ராசி நண்பர்களுக்கான வழிபாடு வந்து புதன்கிழமை விஷ்ணு பெருமாளையும் இல்லை விஷ்ணுவையும் நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சால் நல்லது. அவருக்குரிய மந்திரம் ஓம் நமோ நாராயணா அப்படின்ற மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை நீங்கள் சொன்னீங்கன்னா சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு வாழ்வில் கிடைக்க வேண்டியதெல்லாம் அத்தனையும் கிடைக்கும். பரிகாரமாக உங்களுக்கு வந்து பச்சரிசி பச்சை கலர் உடையை வந்து தானமாக கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இதனால் வந்து உங்களுக்கு வேலை ப்ளஸ் பணம் தடையெல்லாம் நீங்கிரும். உங்களுக்கு நல்ல ஒரு குடும்பத்தில் வந்து சந்தோஷங்கள் கிடைக்கும். மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நல்ல மாற்றத்தை உண்டு பண்ணும் வருடமாக இருக்கிறது. நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் வருடமாக இருக்கிறது. தவற விடாதீர்கள். இந்த ஒரு ஒரு மாற்றம் வந்து உங்கள் வாழ்க்கையை மாற்றப்போது. மி மிதுன ராசிக்காரர்களுக்கு திருமண யோகமும் உறுதி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.